ஹாய் குட்டீஸ், நாம் இன்னைக்கு என்ன கதை பார்க்க போகிறோம்? சிங்கத்தின் தோல்வி. அது ஒரு பெரிய காட்டிற்கு பக்கத்திலே ஒரு கிராமம் இருந்து வந்தது. அந்த கிராம மக்கள் தங்கள் உணவுக்கான தேவைகளை அருகில் இருந்த காட்டிலிருந்து எடுத்து தீர்த்து கொண்டனார்கள். உதாரணமாக பழங்களை பறித்து கொள்ள, மரங்களை வெட்டி அவற்றை விற்று அன்றாட வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார்கள். மனிதர்கள் காட்டுக்குள் நடமாடுவது தெரிந்தும் விலங்குகள் தங்களுடைய வாழ்க்கையை எந்தவித சலனமும் இல்லாமல் வாழ்ந்து வந்தன. மக்கள் காட்டுக்குள் வந்தாலும் அவர்களை தாக்குவதில்லை. அதனால் மக்களும் விலங்கிடத்திலிருந்து எந்த அச்சமும் இல்லாமல் இருந்தார்கள். காட்டுக்குள் எப்போது வேண்டுமானாலும் போய் வந்தார்கள். விலங்குகளும் கிராமத்துக்கு அவ்வப்போது நடமாடும். அந்த கிராமத்தில் ஒரு ஏழை மரவெட்டி வசித்து வந்தான். அவனுக்கு ஒரு மகள் இருந்தாள். அவள் தனது தந்தையுடன் விறகுகளை எடுத்து வர உதவியாக இருப்பாள். மிகவும் அழகானவள். ஒரு நாள் தந்தையுடன் காட்டிலிருந்து விறகு எடுத்து வர சொன்னார். அப்போது அந்த பக்கமாய் சென்ற சிங்கம் மரவெட்டியின் மகளை கவனித்தது. ஒரு நொடி நின்று அவளை பார்த்த சிங்கத்திற்கு அவளின் அழகின் மேல் ஆசை ஏற்பட திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்தது. மறுநாளே மரவெட்டியின் வீட்டிற்கு சென்று உன் மகளை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன் என பெண் கேட்டது. பதறிப்போன அந்த மரவெட்டி தன் பயத்தையும் வெளியே காட்டிக்கொள்ளாமல் சிரித்து கொண்டே, ஒரு காட்டின் அரசனே நீ என் பெண்ணை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுவதை நினைத்து நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் எனக்கு ஒரு நிபந்தனை இருக்கிறது. ஆர்வம் அதிகமாகி என்னவாக இருக்கும் என யோசித்து கொண்டே சிங்கம் மரவெட்டியை பார்க்க, சிங்கத்திலிருந்து தன் மகளை காப்பாற்ற ஒரு வேண்டுகோள் வைத்தான். அதாவது, நீங்கள் ஏற்கனவே அரசராக இருக்கிறீர்கள், ஆகையால் உங்களுக்கும் பயந்துதான் நாங்கள் இங்கே அனைவரும் இருக்கிறோம். அதனால் உங்கள் தலையில் இருக்கும் இந்த படர்ந்த முடியை வெட்டி, பயங்கரமாக தெரியும் இந்த பற்களை மற்றும் உங்கள் நகங்களை எல்லாவற்றையும் வெட்டி வந்தால் என் பெண்ணை மணமுடித்து தருகிறேன் என்றான். சிங்கம் தான் விருப்பப்பட்ட பெண் கிடைக்கப் போகிறது என சந்தோஷத்தில் திரும்பி சென்று மரவெட்டி சொன்னது போல பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறோம் என நினைத்து கொண்டு மறுநாள் மரவெட்டி வீட்டிற்கு வந்தது. மரவெட்டியை அழைத்து, நீ கேட்டது போல நான் அனைத்தையும் செய்துவிட்டேன், இப்போது உன் பெண்ணை திருமணம் முடித்துக்கொடு என கேட்க, பல்லில்லாத சிங்கத்தை பார்த்த மரவெட்டி சிரிப்பை அடக்க முடியாமல் சிரித்தே விட்டான். புரியாமல் விழித்து கொண்டிருந்த சிங்கத்தை ஒரு கட்டையை எடுத்து அடித்தே துரத்தினான். உனக்கு என் மகள் வேண்டுமாடா என பயங்கரமாக அடித்து விரட்டினான். தன்னை அந்த மரவெட்டி ஏமாற்றியதை நினைத்து மனம் நொந்து அங்கிருந்து சிங்கம் கிளம்பியது. ஆகையால் குழந்தைங்களே, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் உங்களுக்கு ஒத்து வராத சில காரியத்தில் நீங்கள் தலையிடாமல் இருங்க. இதுதான் எப்போவுமே சிறந்தது.